எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பெரம்பலூர் அருகே லாடபுரம் கிராமத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பின் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோயில் திருத்தேரோட்டம். பெரம்பலூர் மாவட்டம் வட்டம் லாடபுரம் கிராமத்தில் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருத்தேர் திருவிழா முப்பது ஆண்டுகளுக்கு பின் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கடந்த ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சந்தன காப்பு கட்டி சக்தி அழைத்தல் தொடங்கி தினமும் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றனர். பின்னர் தினமும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. ஐந்தாம் நாளான இன்று பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர் திருவிழா முன்னிட்டு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் சுவாமிக்கு சிறந்த அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மேலதாளங்கள் வெடிக்க முழங்க தேரடிக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாலை தேர் கோயில் நிலைக்கு வந்து நிறுத்தப்பட்டது. இத்தேரோட்டத்தில் தண்டை மேளம் முழங்க வான வேடிக்கையுடன் உலா வந்த இந்த தேரோட்டத்தில் லாடபுரம், அம்மாபாளையம், மேலப்புலியூர் உள்ளிட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் இருந்தனர். விழா ஏற்பாடுகளை கிராம முக்கியஸ்தர்கள் செய்தனர்.
பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம் லாடபுரம் கிராமம் கிராமத்தில் ஸ்ரீ தேவேந்திர குல வேளாளர் தெருவில் ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் பதினைந்து நாட்களாக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவில் இன்று ஸ்ரீ சக்தி மாரியம்மன் தேரில் தேர் ஏறி பவனி வந்து கொண்டிருக்கிறார். கடந்த முப்பது வருடங்களுக்கு பிறகு எங்கள் தலைமுறையாக முதல் தலைமுறையாக நாங்கள் திருத்தேர் திருத்தேர் பார்த்து மகிழ் மகிழ்வித்து கொண்டிருக்கிறோம். அனைத்து ஊர் பொதுமக்களும் இதனை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணம் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கிராம பொதுமக்கள் முன்னிலையில் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அவர்கள் பவனி வந்து கொண்டிருக்கிறார்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் சிறுகுடல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் திருத்தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கடந்த ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சந்தன காப்பு கட்டி சக்தி அழைத்தல் தொடங்கி தினமும் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மனுக்கு மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றனர். பின்னர் தினமும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. பத்தாம் நாளான இன்று பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர் திருவிழா முன்னிட்டு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் மேலதாளங்கள் வெடிக்க முழங்க தேரடிக்கு கொண்டு வரப்பட்டது. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று மாலை தேர் கோயில் நிலைக்கு வந்து நிறுத்தப்பட்டது.
இத்தேரோட்டத்தில் பெண்கள் கோலாட்டம் மற்றும் தண்டை மேளம் முழங்க உலா வந்தன. இந்த தேரோட்டத்தில் கிளம்பியூர், செங்குணம், பீல்வாடி, வாலிகண்டபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மருத்துவர், போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணியில் இருந்தனர். விழா ஏற்பாடுகள் கிராம முக்கியஸ்தர்கள் செய்தனர்.
மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டங்க. வெங்கலம் கிராமத்தில் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் தேர் ஓட்டினது. இப்பொழுது எங்கள் ஊர் பஞ்சாயத்து முன்னிலையில் ஒரு நாட்டாமரை வச்சு, வசந்தங்கிற கேபிள்காரரை வச்சு, நாட்டார் எங்கள் ஊர் நாட்டாரை வச்சு நாங்கள் தேர் இழுக்கிறதுக்கு சம்மதித்து நாங்கள் எஸ்சி தெரு அம்பேத்கர் தெருவில் சின்ன பண்ண ராதா என்கின்ற அவர்கள் தேர் வடம் பிடிக்க நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் இதை நடத்திக்கிட்டு வரோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் ஒற்றுமையாக உறுதுணையாக வந்து நாங்கள் தேரை வடம் பிடித்து நாங்கள் வெற்றிகரமாக முடித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பேரூராட்சி ஆதனூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆர் மனோகர், விவசாயி. இவருடைய மனைவி லதா. இவர்களது மகன் புனாப் ரிச்சர்ட் ராய், வயது இருபத்தி எட்டு. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் குவைத் நாட்டில் மங்காப் என்ற இடத்தில் தனியார் கட்டுமான கம்பெனியில் குவாலிட்டி இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் தனது புதிய வீடு குடிபோகும் நிகழ்வில் சொந்த ஊர் திரும்பினார். ஒன்றரை மாதம் இருந்து விட்டு குவைத் திரும்பியுள்ளார். இந்நிலையில் குவைத் நாட்டில் நேற்று புதன்கிழமை அதிகாலை நடந்த தீ விபத்தில் ஒரே கட்டிடத்தில் தங்கியிருந்த நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விபத்தில் சிக்கி இதில் நாற்பத்தி ஒன்னுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே கட்டிடத்தில் தங்கியிருந்த புனாப் ரிச்சர்ட் ராய் குறித்து விவரங்கள் எதுவும் இதுவரை தெரியவில்லை. அவருடைய செல்போன் என் எனக்கு பெற்றோர்கள் தொடர்பு கொண்ட போது சுவிட்ச் ஆஃப் என செய்யப்பட்டுள்ளது. அங்கு தங்கியுள்ள அவருடைய நண்பரிடம் கேட்டபோது எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. தங்களது மகன் புனாப் ரிச்சர்ட் ராய் குறித்த எந்த தகவலும் தெரியாததால் அவருடைய பெற்றோர்கள், உறவினர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். தங்கள் மகன் குறித்த தகவலை தெரியாமல் தவித்து வரும் அவர்கள் தங்கள் மகனை பத்திரமாக மீட்டு தரும்படி மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து பேராவூரணிலேருந்து அண்ணன் போயிருந்தாங்க. அண்ணன் குவைத்தில் வந்து என்பிடிசி குரூப்பில் அங்கே வேலை பார்க்க போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக வேலை பார்க்குறாங்க. நாலு வருஷத்தில் இடையில வந்து வந்து போவாங்க. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடு பால் காய்ச்சணும் அப்போ வந்திருந்தாங்க. இப்போ ஒரு மூணு மாதம் ஆகுது போய். போயிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி நியூஸில் வரும்போது எனக்கு ஒரு நாலஞ்சு பேர் எல்லோரும் சொன்னாங்க. கடையில் இருக்கவங்க எல்லோரும் சொன்னாங்க. அப்போது நான் கொஞ்சம் எல்லார்ட்டையும் சொன்னேன், இது மாதிரி இது மாதிரி அண்ணனுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெரிய மனுஷங்க அவங்கள்ட்ட எம்எல்ஏ எல்லார்ட்டையும் சொன்னேன். அப்போது எம்எல்ஏ அசோக்குமார் சார் தான் வந்து கொஞ்சம் பதினோரு பன்னெண்டு மணி வரையும். அண்ணன் பேர் வந்து புனாஃப் ரிச்சர்ட் ராய். அவர் வந்து இருபத்தெட்டு வயசு ஆகுது அண்ணனுக்கு. அண்ணன் நான் மேரீட் ஆகலை எதுவும். நாங்கள் மொத்தம் நாலு பேர் ஃபேமிலியில். அண்ணன் அங்கே தான் வேலை பார்க்குறாங்க. என்பிடிசி குரூப்பில் வேலை பார்க்குறாங்க. குவாலிட்டி செக்கிங் இன்ஜினியராக இருக்காங்க.
போனதில் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதில் நாங்கள் எது எங்களுக்கு எதுவுமே தெரியல. இங்கே இருக்கனால எதுவுமே எங்களுக்கு தெரில. அதனால் அங்கே இருக்கவங்கள விசாரித்து எல்லோரும் செய்யும்போது அப்புறம் எம்எல்ஏ சார் அசோக்குமார் சார்கிட்ட தான் கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருந்தோம். அவர் பன்னெண்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரையும் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தார். பண்ணி என்ன தம்பி ஆச்சு என்ன தம்பின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். சொன்னதில் கொஞ்சம் இப்போ ஓரளவு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இப்போ வரைக்கும் அண்ணன் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு தான் இருக்குது. அது வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும். எதுவுமே தகவலும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை, மிஸ்ஸிங்னே வச்சுருக்காங்க. அது ஏதாவது ஒன்று சொல்லணும், எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அது நீ எப்படியாவது மத்திய மாநில அரசு தான் எப்படியாவது எங்களுக்கு.
குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் வானரமுட்டியைச் சேர்ந்த சூப்பர் மார்க்கெட் ஊழியர் உயிரிழப்பு. கோவில்பட்டி அருகே சோகத்தில் மூழ்கிய கிராமம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள வானரமுட்டி கிராமத்தைச் சேர்ந்த வீரசாமி என்பவர் மகன் மாரியப்பன், வயது நாற்பத்தி ஒன்று. இவர் குவைத்தில் உள்ள தனியார் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் கடந்த இருபது வருடங்கள் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று அங்கு ஏற்பட்ட தீ விபத்தில் அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்த மாரியப்பனும் அவரது தாய் வீரம்மாள், கற்பகலட்சுமி என்ற மனைவியும், நிர்மலா என்ற மகளும், கதிர்நிலவன் என்ற மகனும் உள்ளனர். மாரியப்பன் இறந்த தகவல் கேட்டு அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் கிராமத்தினர் சோகத்தில் உள்ளனர். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வானரமுட்டி கிராமத்தில் நடைபெற்ற கோவில் திருவிழாவிற்கு வந்துவிட்டு மாரியப்பன் சென்றது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சல்சா சார். நான் சதாவரத்தில் இருக்கிறேன். அருளுன்றவங்க அருள் அவங்க மனைவி கிட்ட நாங்கள் வாங்கினோம் சார் காசு. இவ்வளோ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம். நாங்கள் வீடு சார், வீடு கட்டுறதுக்கோசம் நாங்கள் வாங்கினோம். நாலரை லட்சம் கட்டிக்கிறோம் சார் நான் வட்டியே இது வரைக்கும். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி பத்தாயிரம் கட்டினேன் சார். அவங்க இருந்தாலும் எனக்கு இப்போ வச்சே ஆகட்டும், இல்லை நான் இத்தனை மாதம் நிறுத்தது மொத்தம் வச்சே ஆகட்டும் காசு அப்படின்றாங்க. நான் இதனாலே ஏற்கனவே நான் மருந்து சாப்பிட்டேன் சார்.
ஹாஸ்பிட்டலில் தான் ரொம்ப டேஞ்சர் ஆகிப்போச்சு.
ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். எலெக்ஷன் முன்ன இருந்தேன் சார். அப்பயே கேஸ் கொடுக்கலான்னு சொன்னதுக்கு வேணான்ட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு வெளியே போக முடியல சார். அசிங்கமாக இருக்கு சார். தலை நிமிர்ந்து நடக்க முடியல.
எங்கள் எங்கள் மருமப்புள்ளையே இப்போ
போகிற இடத்துல அசிங்கப்படுத்துறாங்க சார். வெளியே போக முடியல, வேலைக்கே போக முடியல சார். ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க சார்.
வேலைக்கே பார்க்க பார்க்கலாம் போகுது.
பசங்க படிப்பே லைஃபே போயிடுச்சு சார்.
இப்போ
பெரிய பொண்ணோட லைஃபே படிக்கும் போது தகராறு பண்ணுறாங்க சார்.
படிப்பும் கற்றுக்காங்க, ரெண்டு பசங்க படிப்பு.
இது இதனால நிம்மதி சாப்பாடு கிடையாது சார், உணவு எதுவுமே கிடையாது சார். இது நினைச்சு நினைச்சு தற்கொலை பண்ணதான் தோணுது சார். எங்களால முடியல சொன்னாலும் விட மாட்டேன்றாங்க சார். முந்தா நாள் கடைக்கு போனேன், இஸ்து வச்சு கதவு பூட்டிடுவேன் நான். பைசா வைக்கலைன்னா உனக்கு பத்தொன்பதாம் தேதி வரையும் எனக்கு டைம் கொடுத்துக்கிறாங்க சார். இன்னும் அந்த பத்தொன்பதாம் தேதி டைம் கொடுக்கறதுக்குள்ள இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நான் குழந்தைய தூக்கின்னு போயிடுவேன், தன்னால எனக்கு காசு வரும் அப்படின்ற அருள் என்று மிரட்டுறாரு சார்.
இதனால் எங்கே வந்திருக்கீங்க, என்ன?
இதனால நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துக்கிறேன் சார், கேஸ் கொடுக்க நான்.
தஞ்சை ஏழை மக்களுக்கு உயிர் காக்கும் கிட்னி டயாலிசிஸ் சிகிச்சையை இலவசமாக செய்திட நான்கு டயாலிசிஸ் இயந்திரங்களுடன் ஒரு கோடி ரூபாய் நிதியில் தனியாக மருத்துவமனை துவங்கியது லயன்ஸ் தொண்டு நிறுவனம். தஞ்சையைச் சேர்ந்த தொழில் முனைவோர் முகமது ராபி தனது ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கிட கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த தொண்டு நிறுவனங்கள் வழங்கிய நிதியில் தஞ்சையில் லயன்ஸ் மெடிக்கல் சென்டரை இன்று துவங்கியுள்ளார். சிறுநீரக பாதிக்கப்பட்ட வசதியற்ற ஏழைகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்திட முடிவு செய்துள்ளார். நன்றி.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.